வணக்கம். JK செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நல்லூர் ஆலய சுற்று வீதிகளினுடனான போக்குவரத்திற்கு தடை விதிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டாக அதிகரிப்பு. வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட ஆறு பேருக்கு எதிரான மரண தண்டனை உயர் நீதிமன்றத்தினால் உறுதி. இலங்கையில் குழந்தைகளுக்கு நித்திரை தொடர்பான பிரச்சினை காணப்படுவதாக அறிவிப்பு. கௌதாரி முனையை வரைபடத்தில் இருந்து எடுக்க முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குற்றச்சாட்டு. இருபத்தி ஏழு வருடங்களின் பின்னர் இருதரப்பு ஒருநாள் தொடரை கைப்பற்றியது இலங்கை அணி. வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதி, சிறைச்சாலை விவகாரம் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சை பொறுப்பேற்றுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயாராகி வரும் விஜயதாச ராஜபக்ச பதவியை ராஜினாமா செய்தமையினால் குறித்த பதவி நிலை வெற்றிடமாக காணப்பட்ட நிலையில் குறித்த பொறுப்பை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளார். அரசியலமைப்பின் நாற்பத்தி நான்கு மூன்றாவது சரத்தின் பிரகாரம் பிரதமருடனான ஆலோசனைகளை அடுத்து இத்தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க உறுதிப்படுத்தியுள்ளார். மன்னார் நீதிமன்றத்தினால் நிபந்தனையின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்ட வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு மன்னார் மாவட்ட மக்கள் அமோக வரவேற்பு அளித்துள்ளனர். கடந்த இரண்டாம் தேதி இரவு மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து கடமைக்கு இடையூறை ஏற்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டில் போலீஸ் நிலையத்தில் வைத்தியசாலை தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். தொடர்ந்து குறித்த வழக்கு விசாரணை நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வைத்தியர் அர்ச்சுனா மன்னார் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். அர்ச்சுனா சார்பாக சிரேஷ்ட சட்டத்தரணி ஆண்டன் புனிதநாயகம் தலைமையிலான சட்டத்தரணிகள் மன்றில் முன்னிலையாகியிருந்தனர். இதனை அடுத்து மன்னார் நீதவானின் நிபந்தனையின் அடிப்படையில் தலா ஐம்பதினாயிரம் ரூபாய் பிணையில் செல்ல நீதவான் அனுமதி அளித்தார். இந்நிலையில் மன்றில் இருந்து வெளியேறிய வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு மன்னார் மாவட்ட நீதிமன்றத்திற்கு முன்பாக ஒன்று திரண்ட ஆயிரக்கணக்கான மக்கள் மகத்தான வரவேற்பு வழங்கினர். பின்னர் மன்னார் மாவட்ட மக்கள் வைத்தியரை மன்னார் பொது விளையாட்டு மைதான பகுதிக்கு அழைத்துச் சென்று மாலை அணிவித்து தமது வாழ்த்துதல்களையும் ஆதரவுகளையும் வெளிப்படுத்தியிருந்தனர். நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ பெருவிழாவை முன்னிட்டு இன்று காலையிலிருந்து நல்லூர் ஆலய சுற்று வீதிகளில் வீதித்தடை விதிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ பெருவிழாவை முன்னிட்டு நடைமுறைப்படுத்தப்படும் குறித்த வீதித்தடையானது எதிர்வரும் செப்டம்பர் நான்காம் தேதி மாலை வைரவர் சாந்தி நிறைவடைந்த பின்னரே திறந்து விடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வீதி மூடப்பட்டிருக்கும் சமயங்களில் பருத்தித்துறை வீதி வழியாக வரும் வாகனங்கள் யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு முன்பாக உள்ள வீதியில் பயணித்து யாழ் நகரை அடைய முடியும். அத்துடன் ரதோற்சவம் மற்றும் சப்பர திருவிழாக்களின் போது கச்சேரி நல்லூர் வீதியினூடாக பயணிக்க முடியும் எனவும் யாழ் மாநகர ஆணையாளர் அறிவித்துள்ளார்.
வவுனியாவில் காசோலை மோசடி வழக்கில் பெண் ஆசிரியை ஒருவர் குற்றவாளி என தீர்ப்பளித்த நீதிமன்றம் முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் பணத்தை பாதிக்கப்பட்டவருக்கு செலுத்த வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் ஐந்து வருட கால ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஆறு காசோலைகளை வழங்கிய மோசடி குற்றச்சாட்டின் அடிப்படையில் வவுனியா மேல் நீதிமன்றில் வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் பெண் ஆசிரியை ஒருவர் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த ஆசிரியரின் அரசாங்க தொழிலுக்கு பங்கம் ஏற்படாத வகையில் கட்டாய சிறை தண்டனையை தவிர்த்து நீதிபதி இளஞ்செழியன் அரசு செலவாக ஐம்பதினாயிரம் ரூபாவும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாவும் செலுத்த தவறும் பட்சத்தில் பதினெட்டு மாத கால கடூழிய சிறை தண்டனை வழங்கி நேற்று உத்தரவிட்டுள்ளார். இதன்போது பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு அடையாளம் தெரியாத நபர்களால் படுகொலை செய்யப்பட்டமை மன்றின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அரசு சட்ட வழக்கறிஞர் ஆறுமுகம் தனுஷன் வழக்கு தொடுத்தவர் தரப்பில் வழக்கை நெறிப்படுத்தியுள்ளார். பெண் ஆசிரியர் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு பத்து லட்சம் ரூபாய் பணத்தை நீதிமன்றில் வைத்து வழங்கியுள்ளார். அத்துடன் மூன்று மாத காலத்தில் மீதி தொகையை செலுத்த வேண்டுமென நீதிமன்றம் கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளதுடன் பணம் செலுத்த தவறினால் உடனடியாக சிறை தண்டனை நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினான்கு ஆண்டுகள் ஏமாற்றியது போதும், இனியும் பணத்தை செலுத்தாது ஏமாற்ற முடியாது என தெரிவித்து மூன்று மாத காலம் அவகாசம் வழங்கி நீதிபதி இளஞ்செழியன் உத்தரவிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களது பாதுகாப்பு தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவருக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக கூறப்பட்டால் அவருக்கான மேலதிக பாதுகாப்பு குறித்து தேர்தல் ஆணைக்குழு தீர்மானம் எடுக்கும் என போலீஸ் தேர்தல் செயலகம் தெரிவித்துள்ளது. வேட்பாளர்கள் பல்வேறு காரணிகளை முன்வைத்து மேலதிக பாதுகாப்பு கோரினால் அது குறித்து ஆராய்ந்து பாதுகாப்பு வழங்க முடியும் எனவும் தேர்தல்கள் செயலகம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் அனைத்து வேட்பாளர்களுக்கும் சாதாரணமாக வழங்கப்படும் பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் போலீஸ் தேர்தல் செயலகம் தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கௌதாரி முனையில் பாரிய மணல் கொள்ளை தலை தூக்கியுள்ளதாக நீண்டகாலமாக அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்தி வரும் நிலையில் கௌதாரி முனையை வரைபடத்தில் இருந்து எடுக்க அரசாங்கம் முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னதாக அப்பகுதி மக்கள் ஆறு வருடங்களுக்கு முன்னர் மண் மேடுகளை அள்ள வேண்டாம் என போராட்டத்திலும் ஈடுபட்டிருந்தனர். இருப்பினும் அரசாங்கம் எத்தீர்வையும் பெற்றுத்தராத நிலையில் தொடர்ந்தும் மண் அகழ்வுகள் பெருமளவில் இடம்பெற்று வருவதாகவும் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அங்குள்ள இயற்கை வளங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இங்கேயும் இந்தியாவை போன்று ஒரு வயநாடு உருவாகிவிடக் கூடாது எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கிடையே கௌதாரிமுனை பிரதேசம் இலங்கை வரைபடத்தில் இருந்தே இல்லாமல் போகும் அளவிற்கு நீதித்துறையே இவற்றிற்கு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார். கற்பிட்டி தோரடி குளத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இருபது கோடி ரூபாவிற்கும் அதிக பெறுமதியான தங்கம் மீட்கப்பட்டுள்ளது. கற்பிட்டி விஜய கடற்படை நிறுவன அதிகாரிகள் மேற்கொண்ட விசேட தேடுதலின் போதே நான்கு கிலோ எழுநூற்று நாற்பது கிராம் தங்கம் மீட்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் இந்தியாவில் இருந்து கொண்டு வரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் தங்கம் பொலித்தீன் பைகளில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு தடாகத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் குழந்தைகளுக்கு நித்திரை தொடர்பான பிரச்சினைகள் காணப்படுவதாக சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் சுகாதார நிபுணர் டாக்டர் இனோகா விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மட்டுப்படுத்தப்பட்ட ஆய்வில் இவ்விடயம் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிள்ளைகளுக்கு நல்ல உறக்கத்தை கொடுப்பதற்கு தேவையான விடயங்களை செய்வது பெற்றோரின் பொறுப்பாகும் எனவும் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் இனோகா விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை சிறுவர்கள் மத்தியில் தூக்கம் குறித்து அதிக ஆய்வுகள் மேற்கொள்ளப்படவில்லை என்றாலும் கிடைக்கக்கூடிய மட்டுப்படுத்தப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் இருபத்தி ஐந்து வீதமான குழந்தைகளுக்கு தூக்கமின்மை பிரச்சினைகள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு வயதினருக்கும் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் உறங்க வேண்டும் என்பது தொடர்பில் உலக சுகாதார ஸ்தாபனம் பரிந்துரைகளை வழங்கியுள்ளது. பிறந்தது முதல் ஒரு குழந்தை மூன்று மாதங்களுக்கு சுமார் பதினான்கு முதல் பதினேழு மணி நேரம் உறங்க வேண்டும். நான்கு மாதங்கள் முதல் ஒரு வருடம் வரை பன்னிரண்டு மணி முதல் பதினாறு மணி நேரம் வரை உறங்க வேண்டும். ஒரு வருடம் முதல் இரண்டு வயது வரை பதினொன்று முதல் பதினான்கு மணி நேரமும், மூன்று முதல் நான்கு வயது வரை பத்து முதல் பதிமூன்று மணி நேரமும், ஐந்து முதல் பத்து வயது வரை பன்னிரண்டு மணி நேரமும் உறங்க வேண்டும். ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஐம்பது வீதத்திற்கும் அதிகமான நித்திரை தேவை. இது மன மற்றும் உடல் ஆரோக்கியத்துடன் சம்பந்தப்படுகின்றது. இதேவேளை வயது வந்தவர் குறைந்தது ஏழு மணி நேரம் உறங்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ள சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் சுகாதார நிபுணர் டாக்டர் இனோகா விக்ரமசிங்க, இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் வாழும் குழந்தைகளுக்கு நித்திரை தொடர்பான பல பிரச்சினைகள் காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அரச சொத்துக்களை முறையற்ற வகையில் பயன்படுத்தியமை தொடர்பில் இரண்டு அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கு எதிராக இறுதி அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரச சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பிலான விடயங்களை ஆராய்வதற்காக குறித்த இருவரும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் ஆர் எம் ஏ எல் Ratnayake தெரிவித்துள்ளார். தேர்தல் கண்காணிப்பாளர்கள் முதற் தடவையாக நேற்று தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்ட போதே இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பம்பலப்பிட்டி பிரதேசத்தில் வசித்து வந்த கோடீஸ்வர வர்த்தகரான முகமது ஷியாம் என்பவரை கடத்தி சென்று கொலை செய்த குற்றச்சாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த முன்னாள் பிரதி பொலிஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன மற்றும் அவரது மகன் ரவீந்து குணவர்த்தன உள்ளிட்ட ஆறு பேருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வினால் வழங்கப்பட்ட மரண தண்டனையை உயர் நீதிமன்றம் இன்று உறுதி செய்துள்ளது. வாஸ் குணவர்த்தன மற்றும் ஏனைய பிரதிவாதிகள் தம்மை அந்த தண்டனைகளில் இருந்து விடுவிக்குமாறு கோரி தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுக்களை உயர் நீதிமன்றம் நிராகரித்து இத்தீர்ப்பை வழங்கியுள்ளது. நீண்ட பரிசீலனைக்கு பிறகு உயர் நீதிமன்றம் இத்தீர்ப்பை வழங்கியதுடன் மரண தண்டனை உறுதி செய்யப்பட்ட குற்றவாளிகளில் ஒரு உப போலீஸ் பரிசோதகரும் மூன்று போலீஸ் கான்ஸ்டபிள்களும் அடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு வெலிக்கடை சிறைச்சாலையில் இடம்பெற்ற மோதலில் கைதி ஒருவரை கொன்ற குற்றச்சாட்டின் பேரில் குற்றவாளியாக காணப்பட்ட முன்னாள் சிறைச்சாலை ஆணையாளர் எமில் ரஞ்சன் லமாஹேவாவிற்கு கொழும்பு மேல் நீதிமன்ற மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வினால் வழங்கப்பட்ட மரண தண்டனையில் இருந்து விடுவித்து உயர் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. தண்டனைக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்ட பிரதிவாதி லமாஹேவா முன்வைத்த மேன்முறையீட்டை ஏற்றுக்கொண்ட ஐவர் அடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வால் இத்தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
இவ்வாண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக கட்டுப்பணம் செலுத்திய வேட்பாளர்களின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி தேர்தலுக்கு பதினோரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கட்டுப்பணம் செலுத்தும் காலம் எதிர்வரும் பதினான்காம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைகின்றது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பில் மக்களை தெளிவுபடுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு செயற்பட வேண்டும் எனவும் வணக்கத்திற்குரிய ஓமல்பே சோபித்த தேரர் தெரிவித்துள்ளார். இல்லாவிட்டால் எதிர்வரும் தேர்தல்களில் பல வாக்குகள் செல்லுபடியற்றதாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை இரண்டிற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இலங்கை அணி கைப்பற்றியுள்ளது. கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நேற்று நடைபெற்ற மூன்றாவதும் இறுதியுமான ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியை நூற்று பத்து ஓட்டங்களால் வெற்றி பெற்றதன் ஊடாக இலங்கை அணி இத்தொடரை கைப்பற்றியுள்ளது. இப்போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி ஐம்பது ஓவர்கள் நிறைவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. துடுப்பாட்டத்தில் இலங்கை அணி சார்பாக அஸ்விக பெர்னாண்டோ அதிகபட்சமாக தொன்னூற்றி ஆறு ஓட்டங்களையும் குசல் மெண்டிஸ் ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களையும் பெற்றுக்கொண்டனர். பந்து வீச்சில் இந்திய அணி சார்பில் ரியான் பாரக் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்தியா அணி இருபத்தி ஆறு தசம் ஒரு ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று முப்பத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியடைந்தது. துடுப்பாட்டத்தில் இந்திய அணி சார்பில் அணித்தலைவர் ரோஹித் சர்மா அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றதுடன் வாஷிங்டன் சுந்தர் முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்து வீச்சில் இலங்கை அணி சார்பில் துனித் வெல்லாலகே ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதன்படி இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பின்னர் இலங்கை அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான இருதரப்பு ஒருநாள் தொடர் ஒன்றை இலங்கை அணி கைப்பற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டே இந்திய அணிக்கு எதிரான இதுபோன்ற தொடரை இலங்கை அணி கைப்பற்றியிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.